இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த கரையை வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் ஒன்று பார்க்கலாம். இது வந்து ரெண்டு பக்கம் கரை உள்ளது. அதுக்கு மேட்சாக வந்து நான் அந்த கோல்டு கலரில் வந்து ஒரு லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லேயர் மாத்திரம் எவ்வளோ சிம்பிளாக நீட்டாக வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் நெக்கெல்லாம் வந்து அடித்து தச்சு வச்சுருக்கேன். அந்த ஒரு லேயர் வந்து ஃப்ரண்ட்டுக்கும் வைக்கணும். அதனால் நான் ஒரு பக்கம் மாத்திரம் ரைட் சைடு வெளியில் வர்ற முன்பாகம் மாத்திரம் நான் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நீங்கள் அதே மாதிரி ரவுண்டு வந்து அழகாக நீட்டாக அடித்து திருப்பிடுங்க. அதுக்கப்புறம் இந்த டிசைன் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து ரெண்டு ஷோல்டரும் கணக்கு பண்ணி கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறங்க. ஷோல்டரு ரெண்டும் கரெக்டாக ஒன்றா வச்சுக்கிறோங்க. அளவு மாத்திரம் மாறிடாமல் இப்போ கரெக்டாக அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ இதுதான் வந்து உங்களுக்கு நேரு, அந்த நேரை வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ இந்த கரையும் இந்த கரையும் வர்ற மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணிக்கிறங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசு டிசைன் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ இதை நாலு பக்கமும் அடிச்சிடலாம். நல்லா அழுத்தி பட்டையாக அடிச்சிருங்க, ஒரே மாதிரி கிராஸ் இல்லாமல். நாலு பக்கமும் ஒரே அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க. டேப்பில் அளவு எடுத்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத. இப்போ கிராஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து டிசைன் வந்து ஒழுங்காக வராது. அதனால் கிராஸ் இல்லாமல் கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இந்த பிசுரெல்லாம் இல்லாமல் கரெக்டாக வெட்டி விட்டுருங்க. இல்லைன்னா தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிசுறு பிசுறாக இருந்தால் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. ரொம்ப டிசைன் போடாதவங்களுக்கு இது வந்து நார்மலாக போட அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கீழே இறக்கத்தை பார்த்து வச்சுக்கிறோங்க, எவ்வளோ பெருசு வேணும் அப்படிங்கிறத. இப்போ இந்த இதில் வந்து ரெண்டு பக்கமும் கரை இருந்தது. நான் கைக்கு போக மீதி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நீங்கள் இந்த கரையை கட் பண்ணிக்கிறங்க. இப்போ இந்த பிளெயின் கரை இல்லாமல் ஒரு 3-3 இன்ச்சு எல்லா பக்கமும் வர்ற மாதிரி அதை கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. அந்த பச்சை மடித்து கரெக்டாக உள்ளே விட்டுரும். அதே மாதிரி இது எவ்வளோ வருது அப்படின்னு ஒரு 1/4 இன்ச்சு அது தெரிஞ்சால் பரவாயில்ல, அதை கணக்கு பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. எல்லா பக்கமும் 3 இன்ச்சு வர்ற மாதிரி. அப்போ தான் இந்த கிராஸாக போடும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை அப்படியே கரெக்டாக மடிச்சிருங்க. முதல்ல கரெக்டாக கிராஸ் இல்லாமல் மடிச்சிருங்க.
கரெக்டாக அந்த பச்சை கலர் மாத்திரம் போகிற அளவுக்கு அப்படியே மடிச்சிருங்க. அதை வந்து கரை அது. இப்போ இதில் வந்து அந்த பிசுரெல்லாம் எந்த பிசுரும் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துருங்க. பார்த்துக்கிறங்க, அளவு நிறைய இருந்ததுன்னு சொன்னால் அந்த பக்கம் மடிச்சு விட்ருங்க. இப்போ இந்த பக்கம் 3.25 இருக்குது, இந்த பக்கம் கொஞ்சம் குறைச்சிருக்க மாதிரி இருக்குது. அப்போ வந்து லைட்டாக வந்து ஒரு பக்கம் நீங்கள் அதை வந்து மடிச்சு விட்டிங்கன்னா அளவு வந்து கரெக்டாக வந்துடும். நமக்கு உள்ளே போகிறது தான், அதனால பிரச்சனை இல்லை. லைட்டாக மடிச்சிருங்க. நம்ம கேன்வாஸ்லாம் போடலை, அதனால நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நீங்கள் அதை மடிச்சுட்டு கரெக்டாக அதை அளவு பார்த்துக்கிறோங்க. அளவு கரெக்டாக இருந்ததுன்னா அந்த சென்டரில் வச்சிடலாம். இந்த நெட்டில் வைக்கிறதுனால நமக்கு வந்து ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. இப்போ நம்ம சென்டர் மார்க் பண்ணியிருக்கிறதுல அதை கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இதை கரெக்டாக ஒட்டி வச்சுருங்க. நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அதை ஒட்டி கரெக்டாக வச்சுருங்க. இப்போ இதில் முதல்ல வந்து நம்ம தையல் போட்டுடலாம். இந்த முக்கோணமாக இருக்கிறது கரெக்டாக நம்ம சென்ட்ரு வர்ற மாதிரி அதை அளவு பார்த்துக்கிறோங்க நேரு. இப்போ இதில் அப்படியே வச்சு நம்ம தையல் போட்டுடலாம். இது வந்து ரொம்பவும் கிராண்டாக இருக்காது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சிம்பிளாக இருந்தாலும் போடும்போது அழகாக இருக்கும். இந்த டிசைனில் வந்து நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா. இப்போ இதில் நம்ம லேஸ் வச்சு தைச்சிடலாம். இப்போ இதுக்குள்ளே கலர் கரெக்டாக நம்ம கோல்டு கலர் வைக்கிறதுனால கோல்டு கலர் வந்து நூல் மாற்றிக்கிறோங்க. பச்சை கலர் போட்டிங்கன்னா பச்சை வந்து தெரியும். அதனால் கரெக்டாக நம்ம லேஸ் என்ன வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மேட்சாக நூல் மாற்றிக்கிறோங்க. நீங்கள் எப்போவும் லேஸ் வாங்கும்போது அந்தந்த கலரில் கரெக்ட் கோல்டு கலர் வந்து அதிகமாக நிறைய நமக்கு வைக்கிற மாதிரி வரும். அதனால வந்து சும்மா மீட்ரு கணக்கில் வாங்காதீங்க, அப்படியே அந்த ரோலாகவே வாங்கிருங்க. உங்களுக்கு 80 ரூபா 90 ரூபாய்க்குள்ள தான் வரும். 15 மீட்டருக்கு மேலே வரும். இந்த மாதிரியே முழுசாக இருக்கிற மாதிரியே நீங்கள் வாங்கிக்கிறீங்க எல்லா கலர்லேயுமே. ஆனால் கோல்டு கலர் வந்து மேக்ஸிமம் எல்லா சாரிக்கும் வர்ற மாதிரி வரும். அதனால அதை கொஞ்சம் சேர்த்தே வாங்கிக்கிறோங்க முழுசாகவே. இப்போ அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் வச்சிடலாம். இழுக்காமல் கரெக்டாக அடிச்சிருங்க. கரெக்டாக அந்த ஸ்டார்டிங்கில் கொண்டு வந்து ஊசியை திருப்புங்க. கரெக்ட் திருப்பிட்டு அதில் வளைச்சிக்கிறோங்க.
நம்ம வச்சுருக்க டிசைனில் அப்படியே அதை வந்து வச்சுருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் அந்த 4 மூளை கார்னரும் கரெக்டாக வந்து வச்சு திருப்புற மாதிரி அதை அப்படியே அழகாக வந்து திருப்பிடுங்க. உங்களுக்கு ஷார்ப்பாக வேணும்னா ஒரு மடிப்பு மடிச்சு விடுங்க, இல்லை அப்படியே லைட்டாக ஷார்ப் இல்லாமல் வேணும்னா அப்படியே சும்மா விட்டுருங்க. ஆனால் ஒரு பக்கம் என்ன மடிச்சிருக்கீங்களோ அதே மாதிரி எல்லா பக்கமும் வர்ற மாதிரி மடிச்சு விட்ருங்க. இதில் பிசுறெல்லாம் உங்களுக்கு வெளியே தெரியும். நம்ம ஆல்ரெடி வந்து நல்லா உள்ளே மடித்து அடிச்சிட்டோம், அதனால வந்து பிசுறு வெளியில் வராது. அந்த கரெக்டாக ஒவ்வொரு மூலைக்கும் வந்து ஊசியை இறக்கிக்கிறங்க. இறக்கிட்டு அதுக்கப்புறம் தைங்க. அப்போ தான் வந்து அந்த கார்னர் வந்து கரெக்டாக வரும். நம்ம ஃப்ரண்ட்டு வரைக்கும் வைக்கிறதுனால கொஞ்சம் இழுக்காமல் அடிங்க, அந்த சுருக்கம் வராமல். முன்னாடி கொண்டு வரும்போது கொஞ்சம் லேஸ் வந்து லூஸ் கொடுத்து அடிங்க, இழுக்கக்கூடாது. அப்போ தான் வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். நம்ம அடித்ததுக்கப்புறம் கொக்கி பட்டி வீ பட்டி வச்சோம்னா நமக்கு அந்த லேஸ் வந்து டிசைன் வந்து உள்ளே போயிடும். இப்போ இதில் இன்னொரு தையல் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் கரெக்டாக பட்டன் வேணால் ஒரு பட்டன் வச்சுக்கலாம். இப்போ எந்த பக்கம் இந்த பக்கம் ஒட்டில் போட்டிருந்தோம்னா இப்போ இந்த ஓரத்தில் அப்படியே தையல் போட்டுருங்க. எந்த பக்கம் போடலையோ அந்த பக்கம் வந்து போட்டுருங்க. எந்த பக்கம் தூக்கி இருக்குன்னு பார்த்துட்டு கரெக்டாக அந்த பக்கத்துக்கு வந்து தையல் போட்டுருங்க. இந்த மாதிரி சன்னமான லேஸ் வந்து உங்களுக்கு திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸை வந்து திருப்பக்கூடாது ஃபுல்லாக. ப்ளவுஸை இழுக்காமல் நீங்கள் கையை வச்சு கரெக்டாக சுற்றிட்டு அடிக்கும்போதே அழகாக கையை வச்சு அப்படியே லைட்டாக இப்படி சுற்றிக்கிறங்க. அப்போ தான் வந்து நெக் வந்து நீட்டாக வரும், ஃபினிஷிங் வந்து.
இப்போ நமக்கு வந்து இது ஒரு லேயரே போதும். எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பார்த்தாலே தெரியும். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லேயர் போதும். அதே மாதிரி ரொம்ப வச்சிங்கன்னா லேஸ் வந்து உங்களுக்கு கசகசன்னு தெரியும். இப்போ இதில் வந்து ஒரு பட்டன் மாத்திரம் வச்சிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக் வந்து ரொம்ப பெருசாக போடாமல் இந்த அளவுக்கு வந்து போடுறதுக்கு வந்து பார்க்குறதுக்கும் தள்ளி இருந்து பார்க்க அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி சின்னதாகவே லேஸ் வைங்க. ரொம்ப பெரிய லேஸ் வச்சிங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வைக்க கஷ்டமாக இருக்கும். நீங்கள் 2 லேயர் வச்சாலுமே இந்த சின்ன லேஸ் இருந்துச்சுன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் இதே மாதிரி வச்சு திருப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தைச்சதுக்கப்புறம் தான் அந்த ஷோல்டர் எல்லாமே கரெக்டாக உள்ளே போகும். போட்டதுக்கப்புறம் நீட்டாக இருக்கும். நாட் போட்டோம்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் தச்சு முடிச்சுட்டு வந்து பட்டன் வச்சு பாருங்கள். 3 பட்டன் வைக்கிற மாதிரி இருந்தால் அவங்க போடுறவங்களை பொறுத்து 3 வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த சென்ட்ரு இதுகளுக்கு வச்சு கொடுக்கலாம். நீங்கள் இதை வந்து கரெக்டாக நூல் பொறுத்து ஒரு 3-4 நூல் போட்டு அதை வந்து கட்டிடலாம். உள்ளுக்குள்ளே வந்து இந்த ஹோல்ஸ் இருக்குது. இல்லை நீங்கள் கம் போட்டு ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். அவங்க போடுறத பொறுத்து எத்தனை பட்டன் கேட்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வைங்க. 3 வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். இல்லை இப்போ இது ரெண்டும் எடுத்துகிட்டு இது ஒன்று மாத்திரம் வச்சிங்கனாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நான் போடுற வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.